பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு தென்கோள் மணி வண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்த பெரியாழ்வார் தாம் மங்களாசாசனம் செய்ததோடு திருப்தி அடையாமல் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்வதற்காக அனன்ய பிரயோஜனர்கள், கைவல்யார்த்திகள், ஐஸ்வர்யத்தை விரும்புபவர்கள் என்று பல பேரை அழைத்தார். இந்த மூன்று விதமான அதிகாரிகளை அழைத்தார். அவர் அழைத்த அந்த முறையிலேயே அவர்கள் பெரியாழ்வாரோடு கூடுகிறார்கள் என்று நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இவர் பெரியாழ்வார் ஐந்தாவது பாசுரத்திலே யாரை அழைத்தார் என்றால் செல்வத்தை விரும்புபவர்கள் அவர்களை அழைத்தார். அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி என்கின்ற பாசுரத்திலே செல்வம் வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களே நீங்களும் வாருங்கள், எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்யுங்கள் என்று அழைத்தார் அல்லவா? அவர்கள் இப்பொழுது எட்டாவது பாசுரத்திலே பெரியாழ்வாரோடு கூடுகிறார்களாம். அதுதான் இந்த பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது. அப்படி கூடுகிற பொழுது அவர்கள் என்ன சொல்லி கூடுகிறார்கள் என்றால், அனன்ய பிரயோஜனர்கள் பெரியாழ்வாரோடு கூடுகிற பொழுது நாங்களும் வழி வழி வந்து ஆட்செய்கின்றோம் என்று தங்களுக்கு பெருமை சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் கைவல்யார்த்திகள் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் திருந்தி வந்தோம் என்று சொன்னார்கள். நாங்கள் சக்கராயுதத்தை அந்த சின்னத்தை தோளிலே பொறித்துக் கொண்டு விட்டோம், நாங்கள் திருந்தி விட்டோம், திருந்தி வந்தோம் என்று சொன்னார்கள். இங்கே இந்த செல்வத்தை விரும்புபவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எம்பெருமான் எவ்வளவு கருணை உள்ளவன், நாங்கள் என்ன செல்வத்தை கேட்டோமோ அந்த செல்வத்தையும் எம்பெருமான் எங்களுக்கு கொடுத்து எங்களை திருத்தி பணிகொண்டு எங்களை அடியவர்களாகவும் ஆக்கிவிட்டான், இது அவனுடைய பெருமை என்று இப்படி நாங்கள் திருந்தாமல் இருக்க செய்தே. அதாவது அவர்கள் திருந்தினார்கள், ஆனால் நாங்கள் எப்படி இருந்தோம்னா செல்வத்தை ஆசைப்பட்டோம். எம்பெருமான் என்ன பண்ணினான்? எங்களுக்கு செல்வத்தையும் கொடுத்தான், எங்களுக்கு தொண்டையும் கொடுத்தான். இது ரொம்ப ஆச்சரியம் அல்லவா என்று அந்த எம்பெருமானுடைய பெருமையை சொல்லிக் கொண்டு பெரியாழ்வாரோடு அப்படி வந்து சேருகிறார்கள் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது.
நல்லதோர் சோரம் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையுடை காயம் கழுத்துக்கு பூணூல் காதுக்கு குண்டலமும்.
நெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்ன வெள்ளுயிராக்க வல்ல பையுடனாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கோருவனே.
என்று இந்த பாசுரத்திலே அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் என்றால், இதற்கு முன்னால் நாங்கள் எப்படி இருந்தோம் என்றால் செல்வத்தை விரும்புபவர்கள். செல்வம் என்றால் போகம், இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இருந்தோம். அப்படி இருந்த நாங்கள் என்ன செய்தோம் என்றால், நெய்யிடை நல்லதோரு சோறும். இதற்கு முன்னாலே நாங்கள் கேட்டது என்ன தெரியுமோ? சோறு, ஓர் சோறு, நல்லதோர் சோறு, நெய்யிடை நல்லதோர் சோறு என்று இப்படி வேறுபடுத்தி காட்டுகிறார் வியாக்கியானத்திலே. அதாவது நாங்கள் சோற்றத்தான் விரும்பினோம். இந்த சோறுன்னா எப்படிப்பட்ட சோறு தெரியுமோ? நன்னா சாப்பிடுறதுக்கு இனிமையானதாக இருக்க வேண்டும் என்கிறபடியினாலே அதற்கு நல்ல நெய் விட்ட சோறுன்ற. அதுவும் நெய் விட்ட சோறு என்னால நான் நெய்யை விட்ட சோறு அல்ல, நெய்யிலே சோறு. ரொம்ப அழகாக தெரிவிக்கின்றார். நெய்யிடை நல்லதோர் சோறு என்றால் சுற்றிலும் நெய்யாம், அதன் இடையிலே சற்று சோறும் இருக்கிறதாம். அப்படி இருந்தால் அது உண்ணுவதற்கு மிகவும் இனிமையானதாக இருக்குமா. ஏறக்குறைய நாம் சொல்ல வேண்டும் என்றால் திருவல்லிக்கேணியிலே ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோவிலிலே எம்பெருமான் அமுது செய்கிறார். சர்க்கரை பொங்கல் இருக்கிறதே, அது எப்படி இருக்கும் என்றால் அதுதான் நெய்யிடை நல்லதோர் சோறு, நெய்யுக்கு நடுவிலே சோறு என்று சொல்லும்படியாக அப்படி ரொம்ப இனிமையான பதார்த்தம் அதை எம்பெருமான் எங்களுக்கு கொடுத்தான் என்கிறார்கள். அதாவது எம்பெருமான் கொடுக்கிற பொழுதே நான் சோறுதானே கேட்டேன் என்று நினைக்கவில்லை. பின்ன எப்படி கொடுத்தான் என்றால் அந்த விதுரனிட்ட சோறு போலே என்கிறார். அதாவது கண்ணபிரானிடத்திலே மிகவும் பக்தி உடையவனாக இருந்த விதுரன் அந்த கண்ணபிரானுக்கு ஏதோ சிலவற்றை சமர்ப்பித்தான், அவன் பழங்களை சமர்ப்பித்தான் என்றெல்லாம் கூட சொல்லுகிறார்கள். எல்லாம் பக்தியோடு கொடுத்தான் அந்த விதுரன். கொடுத்த உடனே அதையும் எம்பெருமான் ததகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி என்று கீதையிலே சொன்னான் அல்லவா? அப்படி என்ன சொன்னான்? அதை சொல்லுகிற பொழுது அந்த புற மகாபாரதத்திலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்னால் விதுரக அன்னம் உபாகரத்து, அன்னம் என்று ஒருமையிலே சொல்லித்து, ஆனால் அதற்கு பிறகு கண்ணன் உண்டான் என்று சொல்லுகிற பொழுது விதுர அன்னானி புபுஜே என்று அன்னானி என்று பன்மையிலே சொல்ல சொல்லப்பட்டது அங்கே. இதை கூட ஆச்சாரியர்கள் ஆராய்ந்து என்ன பொருளை காட்டினார்கள் என்றால் விருத விதுரன் சிறிதுதான் கொடுத்தான். ஆனால் அதை கண்ணன் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதோ மிகவும் பெரிதாக நினைத்து அதை ஏற்றுக்கொண்டான் என்கிற அந்த பொருள்தான் இங்கே காட்டப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அதுபோல இங்கேயும் கூட அந்த அர்த்தத்தை நாம் கொள்ளலாம். அப்படி எம்பெருமான் என்ன பண்ணான்? தன்னுடைய அடியவனுக்கு உகந்து விதுரன் தனக்கு எப்படி அன்னத்தை கொடுத்தானோ அதுபோல தான் என்ன செய்தான் என்னால் இவர்களுக்கு, அதாவது இந்த செல்வத்தை விரும்பினவர்களுக்கும் அவர்கள் கேட்டபடியே நெய்யிடை நல்லதோரு சோறும், அதற்கு மேலே கை அடைக்காயும். அடைக்காய் என்னால் என்ன? வெற்றிலை பாக்கு, அதுதான் அடைக்காய். அடை என்னால் இலை, காய் என்னால் தெரியும் எல்லாருக்கும். ஆஹா, அடை காய், வெற்றிலை பாக்கு, இது இரண்டையும் கொடுத்தான். ஆஹா, உணவு கொடுத்தால் அந்த உணவு ஜீரணிப்பதற்கு அடைக்காய் கொடுப்பது, வெற்றிலை பாக்கு கொடுப்பது உண்டு. அதுவும் கூட என்ன தெரியுமோ, இன்பத்தினுடைய வெளிப்பாடுதான், அதையும் கொடுத்தான். கையடைக்காயும். அது மட்டுமல்ல, கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் என்றால் கழுத்திலே அணியக்கூடிய பூண் இருக்கிறது ஆபரணம், அதற்கு பூண் ஆபரணம் அதையும் கொடுத்தான். காதுக்கு குண்டலம் அதையும் கொடுத்தான். என்ன இதெல்லாம் இவ கேட்கிறா? ஐஸ்வர்யார்த்திகள் என்ன கேட்கிறா? வயிறு நிறைய உணவு வேண்டும் என்று கேட்கிறார்களா? இன்னும் அந்த உணவு உண்ட ஒரு திருப்தி ஏற்படுமானால் வெற்றலை பாக்கு சாப்பிட வேண்டும். அதற்கு மேலே உடலை அலங்கரித்துக் கொள்வதற்கு கழுத்துக்கு பூண், காதுக்கு குண்டலம் என்று இவற்றையெல்லாம் கேட்டார்கள். அத்தனையும் கொடுத்தான். இங்க ஒரு கேள்வி கூட கேட்டார் பெரியவாச்சான் பிள்ளை. சொல்லுகிற பொழுதோ ஏன் மோதிரம் என்றோ அல்லது வளையம் என்றோ சொல்லாமல் கழுத்துக்கு பூண் காதுக்கு குண்டலம் என்று சொன்னதுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டா ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணினார் பெரியவாச்சான் பிள்ளை. அதாவது இந்த செல்வத்தை விரும்புபவன் இறைவனிடத்துல எனக்கு வேண்டும் என்று கேட்கிற பொழுது கூட தான் பார்த்து மகிழ வேண்டும் என்று கூட அவனுக்கு அபிப்பிராயம் இல்லையா, தன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்பட வேண்டும் என்றுதான் இவன் நினைக்கிறான். அதனால் இவன் காதிலே குண்டலம் அணிந்து கொண்டால் அது இவன் கண்ணுக்கு தெரியாது, பிரத்தியார் கண்ணுக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்ட வஸ்துவைத்தான் இவன் கேட்கிறான். இவனே பார்த்து மகிழ வேண்டும் என்றால் என்ன கேட்பான்? எனக்கு ஒரு மோதிரத்தை கொடு கேட்பான். மோதிரம் கொடுத்தா இவன் கண்ணால பார்த்துட்டே இருக்கலாமே. ஒரு கடகத்தை கொடு என்று கேட்டால் பார்த்து கொண்டே இருக்கலாமே. அதை கூட இவன் கேட்க மாட்டான். பின்ன எதை கேட்பான்? கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலம் என்று பிறர் கண்ணுக்கு விஷயமாவதுவே பிரயோஜனமாய், தனக்கு கூட அதுல பயன் இல்லைனாலும் பரவாயில்லை, பிரத்தியார் பார்த்து தன்னை பார்த்து இவனுக்கு இந்த வாழ்வா என்று நினைத்து வயிற்றெரிச்சல் படணும், அதுதான் இவனுக்கு ஆசை, அதைத்தான் கேட்கிறானாம். ஆனால் பகவான் என்ன செய்கிறான்? ஏதோ அறியாமையினாலே கேட்கிறான், அதையும் கொடுப்போம் என்று. குழந்தை என்ன எதையோ கேட்கிறது, தாயார் என்ன பண்ணுவள் பிள்ளை பேகணியாமல் மண் தின்ன விட்டு பிரத்யௌஷதமிடும் மாதாவை போலே என்று இந்த குழந்தைக்கு அது கேட்கிற வஸ்துவையும் கொடுப்பலாம், பிறகு அதற்கு மருந்தையும் கொடுப்பலாம். அதுபோல பகவானும் என்ன கொடுத்தான்? நெய்யிடை நல்லதோர் சோறு, என்ன பண்ணினான்? அதற்கு மேலே கையடைக்காய், கழுத்துக்கு பூண் என்று இத்தனையும் கொடுத்து மேலே என்ன கொடுத்தான் என்னால் அத்தாணி சேவகமும் தந்து. அதான் அதுதான் முக்கியம். அத்தாணி சேவகம் என்னால் ஆஸ்தான சேவகம், அதாவது எப்பொழுதும் எம்பெருமானுக்கு நெருங்கி இருந்து செய்கிற தொண்டு, அதற்குத்தான் அத்தாணி சேவகம் பேர். ஆஸ்தா அத்தாணி என்னால் இந்த எம்பெருமான் எப்பொழுதும் எழுந்தருளி இருக்கிற ஒரு மண்டபம், ஆஸ்தான மண்டபம், அதற்கு அத்தாணி மண்டபம் என்று பெயர். அத்தாணி சேவகம் என்னால் அந்த இடத்திலே இருந்து பகவானுக்கு தொண்டு செய்கிற அந்த கைங்கரியம், சேவகம், கைங்கரியம் இருக்கிறது, அதற்குத்தான் அத்தாணி சேவகம். ஆக பகவான் எனக்கு நல்லதோர் சோறு கொடுத்தான், கையடைக்காய் கொடுத்தான், பூண் கொடுத்தான், அத்தோடு அத்தாணி சேவகமும் கொடுத்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல வெள்ளுயிராக்கினான். வெள்ளுயிர்னால் வெளுத்த உயிராக ஆக்கினான். உயிரை வெளுப்பாக ஆக்குறதுன்னா ஆத்மாவுக்கு நிறமே கிடையாது, உருவமே கிடையாது. அச்சேத்யோயம் அதாக்கியோயம் என்று சொல்லப்பட்ட ஆத்மாவை வெளுப்பாக ஆக்குறதுன்னா என்ன? என்னால் ஆத்மாவை வெண்ணிறமாக ஆக்குவதாவது ஆத்மாவை சுத்தமாக ஆக்குவது என்று அர்த்தம், பரிசுத்தமாக. இதற்கு முன்னாலே ஐஸ்வர்யத்தை கேட்டவனாய் இருந்தேன் நான், செல்வத்தை தான் கேட்டேன். ஆனால் எம்பெருமான் என்ன செய்தான் என்னால் என்னுடைய ஆத்மாவிலே இருந்த அந்த அழுக்கை போக்கினான். போக்கி என்னை வெள்ளுயிராக ஆக்கிவிட்டான், சுத்தமான ஆத்மாவாக ஆக்கிவிட்டான். இன்னும் சொல்ல போனால் அந்த ஆத்மாவை பார்த்த உடனே இது என்னுடைய ஆத்மாவல்ல, இது வேறு ஏதோ சுத்தமான ஆத்மாவை கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுத்து விட்டான் என்று நானே நினைக்கும்படியாக அப்படி ஒரு காரியத்தை செய்தான் எம்பெருமான். அப்படி என்னை வெள்ளுயிராக்கவல்ல அவன் ஆறுன்னு அப்படி கூட எம்பெருமானாலே செய்ய முடியுமா? அசுத்தமாய் இப்படி இருக்கக்கூடிய நினைவுகளை கூட எம்பெருமான் போக்குவானா என்று கேட்டால் பையுடை நாகப்பகை கொடியான் என்று அவனுடைய பெருமையை சொல்லுகிறார். பகவானுடைய படுக்கை அது ஆதிசேஷன் என்கிற பாம்பு. ஆனால் எம்பெருமானுடைய வாகனம், எம்பெருமானுடைய கொடி அது எது என்றால் உலகத்திலே எது ஒன்றுக்கொன்று பகையா இருக்கிறதோ, அதாவது இந்த நாகத்திற்கு எது பகை என்று கேட்டால் உலகத்திலே பாம்புக்கும் கருடனுக்கும் பகை உண்டு. பாம்பும் கருடனும் சேர்ந்து வாழாது. ஒன்றை பார்த்தால் ஒன்று என்ன பண்ணும், அழித்து விட நினைக்கும். ஆனால் பகவான் என்ன செய்கிறான்? தன்னுடைய பரமபதத்திலே அந்த பாம்பை தனக்கு படுக்கையாக கொண்டு அந்த கருடனை தனக்கு பக்கத்திலேயே கொடியாக வைத்துக் கொண்டு இருவரையும் சேர விடுகிறான். இதுதான் அவனுடைய அகடித கடனா சாமர்த்தியம். ஆ, பொருந்தாதவற்றையும் பொருந்த விடுகிறான். அதுபோல அழுக்கடைந்திருந்த என்னையும் கூட வெள்ளுயிராக்கினான் என்னால் இது முடியுமா என்று கேட்டால் அந்த நாகத்தையும் கருடனையும் சேர்த்தவனுக்கு முடியாதது ஒன்று உண்டோ? ஆயினாலே கிடையவே கிடையாது. அவனால முடியாதது எதுவுமே கிடையாது. என்ன செய்தான் தெரியுமா? எங்களை பையுடைய நாகப்பகை கொடியான். அப்படி இருக்கிறவனுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? பல்லாண்டு கூறுவனே என்றார். பல்லாண்டு கூறுவனே என்று இந்த பாசுரத்திலே மட்டும் ஒருமையிலே இருக்கிறது. மற்ற சில பாசுரங்களிலே உருதுமே என்று இருக்கிறது. ஒருமையிலே இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் ஐஸ்வர்யார்த்திகள் மிக அதிகமாக இருக்கிறபடியினாலே அவர்கள் அத்தனை பேருக்கும் சேர்ந்து பிரதிநிதியாக ஒருத்தன் சொல்லுகிறானா, ஆயினாலே கூறுவனே என்று இருக்கிறது. இப்படி அவர்கள் பெரியாழ்வாரோடு சேர்ந்தார்கள். நாமும் பெரியாழ்வாரோடு சேர்ந்து தொடர்ந்து அனுபவிப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ.